உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இராவணச்சி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை கலைராணி.
இன்று பார்த்தீங்கன்னா, இன்று இந்த தலைப்பு பேச போறது வந்து பார்த்தீங்கன்னா, சாதி வாரி கணக்கெடுப்புக்கு வந்துட்டு மத்திய அரசு அமல்படுத்த போறாங்க, அதை எடுக்க போறாங்க.
அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் போது அது சாதிவாரி கணக்கெடுப்பாக நடைபெறும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்திருக்கிறார்.
இது பார்த்தீங்கன்னா, இதை பத்தின விவரமான விடயத்தை நம்ம பேச போறோம். அதுல முக்கியமாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த 16ஆம் தேதி 3ஆம் மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து ஒரு மிகப்பெரிய பேரணி வந்து அதை வந்து பல சாதி இயக்கங்களோட வச்சிருந்தாரு, குடி இயக்கங்களோட வச்சிருந்தாரு.
ஏ வெல்லும் புலி ஒரு நாளும் புல்ல திங்க போகாது, ஒத்தைக்கு ஒத்தைய பாக்கும், புது ரத்தத்து வாசத்தை கேட்கும், வெறி உச்சத்தில் அடித்தான் தீக்கும். இது சொல்லாம கொள்ளாம விளங்கும், அதை சொன்னாலே தன்னால கலங்கும். எவன் பின்னாலும் நிக்காத வீரத்தானே என்னாலும் நம்புமி வணங்கும். புலி ஒத்தைக்கு ஒத்தைய தாக்கும், புது ரத்தத்து வாசத்தை கேட்கும், வெறி உச்சத்தில் அடித்தான் தீக்கும். இது சொல்லாம கொள்ளாம விளங்கும், அதை சொன்னாலே தன்னால கலங்கும். எவன் பின்னாலும் நிக்காத வீரத்தானே என்னாலும் நம்புமி.
இந்த போராட்டத்துல வெகு திரளா கலந்து கொண்ட பொதுமக்கள் உட்பட அவங்களோட கோரிக்கையை வெளிப்படுத்தும் விதமாக தான் கலந்து கொண்டிருந்தாங்க. இது மிக சிறப்பாக எடுத்து கூறப்பட்டு கோரிக்கை வைத்திருந்தது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் அதுக்கான நடவடிக்கை எடுத்து எல்லாமே வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க.
நம்ம நாம் தமிழர் கட்சியோட இணைந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு 14 இயக்கங்கள் வந்திருந்தாங்க.
அதுக்கு 16க்கா? 14 இல்ல.
ஓ, இரண்டு குறைவாக சொல்லிவிட்டேன், மன்னிக்கவும்.
நம்ம இயக்கங்கள் அல்லவா, நம்ம குடி இயக்கங்கள், நமக்காக தமிழ் தேசத்துக்காக ஒன்றிணைந்திருக்காங்க.
கண்டிப்பா.
அதை பார்த்தீங்கன்னா வெகு திரள் மக்கள் அதிகமாக வந்து சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்களுக்கும் முதியவர்கள் உட்பட நிறைய கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 9 மணி நேரம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மக்கள் வந்துகிட்டே இருந்தாங்க, வந்துகிட்டே இருந்தாங்க. அது வந்து அப்படிப்பட்ட ஒரு 10,000 பேர் கூடின இடத்த நெறிப்படுத்தி கொண்டு போறது மிகப்பெரிய அசாத்தியமான விடயம்.
கண்டிப்பா.
அந்த அசாத்தியமான விடயத்தை கூட நாம் தமிழர் கட்சியினர் வந்துட்டு அன்றைய பேரணியை வெகுவாக நேர்த்தியாக கொண்டு போயிருந்தாங்க. நேர்த்தியாக அத்தனை பேரும் எந்த ஒரு இடையூறு இல்லாம பெண்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, முதியோர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வழி விட்டு நாற்காலி விட்டு அந்த அளவுக்கு சிறப்பாக முன்னெடுத்திருந்தாங்க.
ஸ்வேதா, இப்போ வந்து 16 குடிகள் வந்தாங்க, அத்தனை பேரும் சிறப்பாக பேசினாங்க.
அந்த 16 குடிகளோட பேச்சாளர்களுமே, தலைமை பேச்சாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்தந்த குடிகளுக்கு வேண்டிய உரிமைகளை வெகு துல்லியமாக டேட்டாவோட தெளிவாக எடுத்து வச்சு பேசியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம சமுதாயத்துல இருக்கிற பிரச்சனைகள் உட்பட எப்படி வந்து மடைமாற்றப்படுது, அரசியல் வந்து எப்படி மடைமாற்றப்படுது, நம்ம தமிழ் தேசியம் எப்படி மடைமாற்றப்படுது, தமிழ் இனத்தின் குடிகளை ஒரு சாதி வெறிகள் கட்டமைப்பாக கட்டமைக்கிறாங்க அப்படிங்கறத கூட விரிவா வந்து சில பேச்சாளர்கள் வந்து தெளிவா எடுத்து பேசியிருந்தாங்க. அவங்களோட குடி உரிமைகளை பேசும்போது சிலர் தவறு செய்தாங்கன்னா அந்த குடிகளை வந்து அந்த குறிப்பிட்ட நபரை தான் நீங்க பிழை சொல்ல முடியுமே ஒழிய மொத்த மக்களையும் நீங்க குறை சொல்ல முடியாது என்பதை அவங்களோட கருத்தும் வச்சிருந்தாங்க. மேலும் அண்ணனுடைய பாதுகாப்பையும் நாங்க வந்து வலுப்படுத்துவோம், நாங்க வந்து தமிழ் தேசியமா ஒன்றிணைவோம் தான் சொல்லியிருந்தாங்க ஒழிய இங்கே ஒரு சாதி இயக்கமாக யாருமே கிடையாது, சாதி வெறி இங்க யாருமே பேச கிடையாது, சாதி ஆணவ கொலைகளுக்கு யாருமே இங்க வந்துட்டு நாங்க ஆதரவு கிடையாது என்பதை தெளிவாக எடுத்து வச்சிருந்தாங்க. நம்ம தமிழ் குடிகளுக்கு யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் அந்த இடத்தில் தமிழர்களாக ஒன்றிணைவோம், தமிழர்களாக குரல் எழுப்புவோம் என்பதுதான் அவங்களோட மிகப்பெரிய கூற்றாக இங்க பதியப்பட்டது. அதன்படியில் இன்று மத்திய அரசு ஆலோசகத்தில் பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு அமல்படுத்தப்படுகிறது என்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி என்பதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 10 வருடங்களுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த சென்சஸ் வந்து எடுக்கணுங்கிற பேச்சு இப்பதான் எடுத்திருக்காங்க. அதை செயல்படுத்த போறாங்க. இது செயல்படுத்தணும், படுத்தினாதான் நம்ம நமக்குள்ள இருக்கிற சிக்கல்களை, ஒவ்வொரு சிக்கல்கள், இடஒதுக்கீடு சிக்கல்கள் நம்ம வந்து வெளிப்படையாக எடுத்து வச்சு பேச முடியும். அதுக்கான உரிமைகளை கேட்டு நம்ம போராட முடியும், எடுக்க முடியும். நம்மளோட உரிமைகளை மீண்டும் நமக்கு எடுக்க முடியும். அப்பதான் இங்க அரசியல் இருக்கிற பல குழப்பங்கள் வந்து தீரும்.
இப்போ வந்து முதலில் தொடங்கி வைக்கிறது நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான்.
உறுதியா.
கேள்வி எழுப்பி ஏன் என்ன எடுக்கல, எந்த குடிகள் யார் என்ன நம்ம கேட்கலன்னு சொல்லி சொல்லும் போது இந்த அரசை வந்து அமைதி காத்துட்டு இருந்தது இல்லையா?
ஆமா,
இப்போ நம்ம ஒரு ஆர்ப்பாட்டங்கள், ஒரு கண்டன முழக்கம் இது பண்ணும் போது தானே எல்லாத்துக்கும் தெரிய வருகிறது.
உறுதியா. அது இந்த போராட்டம், இந்த பேரணியை நம்ம இது எவ்வளவு சமூகத்துக்கு மிக முக்கியமான விடயம் என்பதை வந்துட்டு நம்ம அண்ணா வந்து பேரணியா வச்சிருக்காரு. வச்ச பொழுதும் கூட இது வந்து கிட்டத்தட்ட 15,000 10,000 மக்கள் ஒன்று கூடின ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை திட்டமிட்டு இந்த திராவிட அரசா இருக்கட்டும், இந்த ஆரிய அரசாவும் இருக்கட்டும், இந்த ரெண்டு அரசுகளுமே எந்த ஊடகங்களும் பரப்ப விடாம பண்ணியிருந்தாங்க.
கொஞ்சம் உண்மையும் நேர்மையுமா அறம் சார்ந்து இயங்கணும். இல்லைன்னா அவ்வளோ பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர நில மீட்புன்னு. பன்னெடுங்காலமாக இந்த நிலத்தில் இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பிரச்சனை அது.
அந்த போராட்டத்தை நீங்கள் ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. என்னை இழிவுபடுத்துகிற கேவலப்படுத்துகிற செய்தியெல்லாம் விரட்டி விரட்டி எடுத்து கொண்டு போய் சேர்க்குறீங்க மக்கள்கிட்ட. இது சரியான அணுகுமுறை இல்லை. ஏன்னா அப்போ இந்த ஊடகத்தையே நிராகரிச்சுட்டு கடந்து போகிறது தவிர சரி போங்க, இது பண்ணிட்டு போங்க அப்படின்னு.
இதுல நம்ம தமிழின மக்கள் தான், தமிழின மக்கள் மட்டுமே தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்ற பேரணியை சிலர் மட்டுமே தான் பரப்பப்பட்டு வந்தது. இது வந்து நமக்குள்ள மட்டும் பேசலாம். கிட்டத்தட்ட அண்ணன் வந்து பல காணொலி வந்து சொல்லியிருப்பாரு, ஏன் ஊடகங்கள் இவ்வளவு எச்சத்தனமா வேலை செய்றீங்க, ஒரு காழ்ப்புணர்ச்சியோட வேலை செய்றீங்க, ஒரு ஒரு அதிகார கைக்கூலியா வேலை செய்றீங்க என்பது கூட அண்ணா வந்து மிக வருத்தத்துடன் தெரிவிச்சிருந்தாரு.
அது போல இப்போ வந்து இவங்க மௌனம் சாதிக்கிறாங்க அப்படின்னும் போது இதுல இருந்தே தெரியலையா யாரு என்ன, எப்படி சொல்றது, திராவிடர் யாரு ஆரியர் யாருன்னு இதுலயே வெளிச்சம் போட்டு காட்டுது இல்லையா?
அதேதான், திராவிடம் ஆரியம் ஒன்றும் தெரியாத மாநிலம் மண்ணுங்கிற மாதிரி தான் பேச வேண்டியது இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா பிஜேபிக்கு தான் வந்துட்டு இந்த சென்சஸ்ங்கிறது எடுக்கிறது வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்காத ஒன்று இருக்கும். ஆனா அவங்களே இப்போ வந்து எடுக்க வந்திருக்காங்க. இப்போ ட்விட்டர் தளத்துல எல்லாம் சோசியல் சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த திராவிடவாதிகள், அதாவது திமுக ஆதரவாளர்கள் பாத்தீங்கன்னா, இல்ல இதை திட்டமிட்டு ஒரு கண் துடைப்பு, அது கண் துடைப்பாவே இருந்தாலும் அதை நீங்க வலுப்படுத்த வேண்டும், திமுகவினர் வந்துட்டு வலுப்படுத்த வேண்டும், எடுத்தே ஆக வேண்டும் என்பதை நீங்க தீர்மானம் நீங்க எடுத்து வச்சா மட்டுமே தான் இப்போ மத்திய அரசு வந்துட்டு எடுத்து நீங்க உங்களுக்கு செயல்படுத்துவாங்க. நீங்களே வந்து அது கண் துடைப்பு கண் துடைப்பு என்று சொன்னா எப்படி நீங்க அழுத்தம் கொடுப்பீங்க? மக்களோட தேவை எப்படி நீங்க பூர்த்தி பண்ணுவீங்க?
அது போல ஒன்றும் இல்லை, இப்போ வந்து அண்ணன் வந்து முருகனை முப்பாட்டன் என்று சொல்லிட்டு வேல் பயணமாகட்டும், வேல் எடுக்கும் போது என்ன பண்றாங்க, முதல்வர் ஸ்டாலின் ஆகட்டும், பிஜேபியில இருக்க அண்ணாமலை ஆகட்டும், அவரும் என்ன பண்றாரு, அண்ணன் பண்ணதே அவரும் செய்யறாரு.
ஆமா ஆமா
வேல் பயணம் நாங்களும் முருகனை கும்பிடுறோம் அப்படின்னு. அதே போல ஸ்வேதா, இப்ப மொழிபோர் ஈகியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம ஆண்டாண்டு வந்து நம்ம வீர வணக்கம் செலுத்துவோம். அது எல்லாரும் அறிந்தது.
ஆமா ஆமா.
நாம வீர வணக்கம் செலுத்தினா கடைசியில
அதுல மட்டும் இல்ல, நம்ம வந்து எந்த நிகழ்வு எடுத்தாலும் நம்ம உறுதிமொழியில கூட வீர வணக்கம் செலுத்திக் கொண்டுதான் நம்ம வந்து ஆரம்பிப்போம். ஆமா.
ஆமா கண்டிப்பா. இப்போ அது மாதிரி நம்ம அண்ணன் தொடங்கியதை இப்ப என்னன்னா நம்ம தலைவர் முதலமைச்சர் அவருமே வீர வணக்கம் சொல்ற அளவுக்கு வந்துருச்சு.
வீர வணக்கம், வீர வணக்கம், மொழி போர் வீர வணக்கம்.
வீர அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இதெல்லாம் கொண்டு வந்தவங்க ஏன் இந்த மொழிவாரி சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஏன் வரல?
இது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊபிகள் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று கோரிக்கை வச்சதே வந்துட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் தான், திமுகவினர் தான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து அதான் நான் சொல்றேன், திட்டமிட்டு நம்ம வந்து 10,000 15,000 மக்கள் பொதுமக்கள் கூடிய ஒரு மிகப்பெரிய பேரணியை எந்த ஊடகத்திலையும் வந்து வெளிப்படுத்தாம திட்டமிட்டு மறைச்சிட்டு இப்போ வந்துட்டு யாரோ பெற்ற பிள்ளைக்கு இவங்க பேர் வைப்பாங்களாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த திமுக வந்து செயல்பட்டு இருக்கு.